வணக்கம். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இங்கிலீஷ் நியூ இயர் நான் கொண்டாடுறது இல்லைனாலும் யாரெல்லாம் கொண்டாடுறாங்களோ அவங்களுக்கு ஹாப்பி நியூ இயர். அதுக்கப்புறமா அட்வான்ஸ் பொங்கல். எங்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை ஒன்று தான் வருஷ பிறப்பு. சில பேர் மூணு மாதத்துக்கு முன்னாடி அட்வான்ஸாகவே தமிழ் வருட பிறப்புன்னு விஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அட்வான்ஸாக தமிழ் நியூ இயரை கொண்டாடுறவங்களுக்கும் அட்வான்ஸாக நம்ம விஷஸை சொல்லிடுவோம். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். பேச போகிறது, நீங்கள் கேட்க போகிறது கொஞ்சம் சீரியஸான விஷயம்தான். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் இந்த கொரோனா வந்தது. அதுக்கு முன்னாடியே புதிய வகை வைரஸ் பரவுங்கிற மாதிரிலாம் வந்திருந்தது பஞ்சாங்கத்தில். கொரோனாங்கிற பேர் அப்போ கண்டுபிடிக்கல, பட் நோய் தொற்றுக்கள் பரவுங்கிற விஷயம்லாம் வந்திருந்தது. என் அப்பா கூட அப்போ இருந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு ஜீ தமிழில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் அது சம்மந்தமாக. அதுக்கப்புறம் இந்த வெட்டுக்கிளி படையெடுப்பும் முன்னாடியே பஞ்சாங்கத்தில் வந்தது. இப்படின்னா இந்த மாதிரியான சூழ்நிலையில முன்பே பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா மாதிரி சோசியல் மீடியாவில் சில பேர் ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. அதை பார்த்துட்டு கமெண்ட்டும் வரும் கொஞ்சம், இதை நடந்ததுக்கப்புறம் ஏன் சொல்கிறீங்க, முன்னாடியே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. இந்த மாதிரியான விஷயம்லாம் நமக்கு பார்த்து பார்த்து கொஞ்சம் புளிச்சிருக்கும். ஏன்னா அந்த கொரோனா ஸ்ப்ரெட்டான அந்த டயத்தில் முன்னாடியே பஞ்சாங்கத்தில் வந்திருந்தாலும் அப்போ நிறைய பேர் என்ன பெருசாக வந்திருக்க போகிறதுன்னு கேர் பண்ணாமல் இருந்தோம். பட் என்னன்னா அந்த கொரோனா அதுக்கப்புறம் இப்போ தொடர்ந்து வருஷா வருஷம் சென்னைன்னு மட்டும் இல்லாமல் பல ஊர்களை தாக்கின்னு இருக்கிற பெருமழை, புயல், இந்த மாதிரியான டயத்தில் ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயம் வரும்னா அதை ஜஸ்ட் லைக் that கடந்து போக முடியல. ஏன்னா அவ்வளோ அடி வாங்கியிருக்கோம் நம்ம எல்லாரும், நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பட்டுட்டு இருக்கோம். ஸோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஒரு பக்கம் கவர்மெண்ட்டும் எடுக்கணும், இன்னொரு பக்கம் நம்மளால முடிஞ்ச எளிய பரிகாரங்கள். நம்ம கடவுளை வேண்டதை தவிர வேற என்ன பண்ண முடியும், நமக்கு தடுக்கிற சக்தி இல்லை. ஸோ என்ன மாதிரி வேண்டுதல் பண்ணா நல்ல எஃபெக்ட் கிடைக்கும்னு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றேன். அதை ஃபாலோ பண்றவங்க பண்ணிக்கலாம். இப்போ வரக்கூடிய இந்த குரோதி வருஷம், அறுபது வருஷத்துக்கு முன்னாடி குரோதி வருஷம் வந்த டயத்துல தான் தனுஷ்கோடி பாலம் இடிஞ்சு விழுந்தது. தனுஷ்கோடிங்கிற ஒரு ஊரே இல்லாத அளவு ஆனது. அதுக்கப்புறம் அதுக்கு ரோடே இப்பதான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரீசெண்டா நல்லா போட்டிருக்காங்க. இன்னைக்கும் தனுஷ்கோடியில மக்கள் யாரும் பெருசா வசிக்கல. இப்ப மேபி ஏதோ சில பேர் வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி இந்த குரோதி வருஷத்துல ஒவ்வொரு தடவையும் நிறைய மோசமான விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் எப்படின்னா வரக்கூடிய குரோதி வருஷம்ங்கிறது, அதாவது two thousand twenty four fourteenth April, ரொம்ப தூரம் இல்லை, டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இந்த குப்பையிலேருந்து புதிய வகை வைரஸ் மாதிரியானதெல்லாம் பரவும், அது மனிதர்கள் கால்நடைகள் எல்லாரையுமே பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஜோசியரோட பையன்னாலும் ஜோசியம் என்னோட ப்ரொஃபஷன் கிடையாது. பட் ஒரு ஆன்மீகவாதியா இதுக்கு என்ன என்ன பண்ணா சரியாகும்னு சொல்ற ரைட் எனக்கு இருக்கு. அதை ஃபாலோ பண்ணா பல லட்சம் பேர் ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அது எத்தனை பேருக்கு போய் சேருறது அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு. சொல்ற விஷயத்த கவனமா கேளுங்க.
முதல் விஷயம், இந்த மாதிரி தொற்று நோய்களெல்லாம் தடுக்கணும்னா அதுக்கு மாரியம்மன் வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால உங்க ஊர் உங்க ஏரியால இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில்கள்ல இந்த மாதிரி இந்த நோய் தொற்றால பெரிய அளவுல பாதிப்பு வராம இருக்கணும்னு மாரியம்மனை வேண்டி இந்த கூழ் ஊத்துறது மாதிரியான விஷயங்கள் அந்த கோவில்ல என்ன மாதிரி நடைமுறையோ அதை ஃபாலோ பண்ணி வேண்டிக்கோங்க. அது முதல் விஷயம். ரெண்டாவது, இது இன்னும் முக்கியமான விஷயம், நம்ம எல்லாருக்குமே குலதெய்வங்கிறது இருக்கு. அவங்க அவங்க குலதெய்வத்தை மனசுல நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னன்னா, இந்த குரோதி வருஷம் முடிச்சு அடுத்து வர வருஷம், இல்ல குறைஞ்சபட்சம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிச்சு அடுத்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த வருஷத்துல எங்களுக்கு ஒன்றும் பெருசா ஆபத்து நோய் தொற்றெல்லாம் வராம இருக்கணும்னு குலதெய்வத்தை வேண்டிட்டு ஒரு துணியில கொஞ்சம் காயின் ரூபா நோட்டு மாதிரி ஏதாவது முடிஞ்சு வச்சிருங்க. அடுத்த வருஷம் நாங்க இந்த பிரச்சனைகள் எல்லாம் கடந்து எதுவும் பெருசா எங்களுக்கு பிரச்சனை வராம இருந்து நல்லபடியா இருந்தோம்னா அடுத்த வருஷம் இந்த முடிக்காணிக்கிய கோயிலுக்கு வந்து செலுத்துறோம்னு குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க. நம்ம உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அடுத்து போக முடியலனாலும் அட்லீஸ்ட் வருஷம் முடியறதுக்குள்ள போயிடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எப்படியும் ஒரு ஐநூறு மிஞ்சி போனா ஆயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பெரும்பாலானவர்களோட குலதெய்வம் இருக்கும். வெளியூர்ல வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு பக்கத்திலேயே குலதெய்வம் இருக்கும். அது ரொம்ப ஈஸி. ஸோ இந்த வேண்டுதலை வேண்டிக்கலாம். ஆனா வேண்டிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முடியறதுக்குள்ள அந்த காணிக்கையை குலதெய்வம் கோயில்ல செலுத்தணும். இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் பல லட்சம் பேர் அவங்க குலதெய்வத்தை வேண்டிண்டா நிச்சயமா நல்ல விஷயம் நடக்கும். இப்படி ஒரு வேண்டுதலை வேண்டிக்கலாம். அதுக்கப்புறமா மூணாவது விஷயம், எல்லா ஊர்கள்லயுமே ஜீவசமாதிகள்ங்கிறது கொஞ்சமாவது இருக்கு. சென்னையில நிறைய ஜீவசமாதிகள் இருக்கு. காரணம், பல ஊர்களை ஒரே ஊரை ஆக்கினாங்கல்ல, அதுதான் காரணம். அவங்க அவங்க பகுதியில இருக்கக்கூடிய எந்தெந்த ஜீவசமாதிகள் சித்தர் பீடங்கள் இல்ல விதேக முக்தி அடைஞ்ச இடமாவும் இருக்கலாம். ஜீவசமாதி உயிரோட ஜீவசமாதியா இருந்து, இல்லைன்னா நான் இந்த டைட்டில சமாதி ஆப்போறேன்னு மகான்கள் முன்பே அறிவித்து விட்டு மூச்சை பிரித்த பின் சமாதியா இருந்து, ரெண்டு விதம் இருக்கு. ரெண்டுத்துலயுமே பவர்ஃபுல்லான சமாதிகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி இந்த சித்தர்களுடைய அந்த அருளாற்றல் மிக்க உடல்கள் இருக்கிற இடத்துக்கு தொடர்ந்து போய் அவங்கவுங்க பகுதியில் இருக்கிற சித்தர் பீடங்கள் ஜீவசமாதி பீடங்கள்ல பெரிய அளவுல பாதிப்புகள் இல்லாம இருக்கணும்னு நம்ம வழிபாடு பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த காயல்பட்டினம் மாதிரி தூத்துக்குடி அதுக்கு பக்கத்துல இருக்கிற இடங்கள்லாம் என்ன மாதிரி முரட்டுத்தனமான மழை வந்தது கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. Ninety three centimetre ninety six centimetre மழையெல்லாம் மழை தண்ணி வடியறதுக்கு பெருசா இடம் இல்லாத அதிக மக்கள் தொகை இருக்கிற சென்னையில அந்த மாதிரி ஒரு மழை பெஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? சென்னைங்கிற ஊரே மேப்ல இல்லாம போயிருக்கும், காணாம போயிருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம், அந்த மாதிரியான நேரத்துல சென்னையில பல ஜீவ சமாதிகள்ல சிறப்பு வழிபாடுகள் பண்ணாங்க அப்படிங்கிறது ஆத்தென்டிக்கா கிடைச்ச நியூஸ். ஸோ இங்க இருக்கக்கூடிய பட்டினத்தார் சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், இந்த மாதிரி எண்ணற்ற ஜீவ சமாதிகள், அந்த ஜீவசமாதியில உரையிற சித்தர்கள் வந்து சென்னையை பல ஆபத்துகள்ல இருந்து காப்பாத்தின்னு இருக்காங்க. ஸோ சென்னையில மட்டுமா ஜீவசமாதி இருக்கு? எல்லா ஊர்லயுமே ஒரு சில ஜீவசமாதிகள் இருக்கு. அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்க இந்த நாட்டு நன்மைக்காக உலக நன்மைக்காக வழிபடணும்.
அதுக்கப்புறமா சாகம்பரின்னு ஒரு வடிவத்தை ஆதிபராசக்தி எடுத்தா. தூமாசுரன் அன்னைக்கு ஒரு அசுரன் இந்த புது விதமான விஷக்கிருமிகள் எல்லாம் உருவாக்கி பரப்பி உலகத்துல பல மக்களை வந்து கொடுமைப்படுத்தியிருந்தான். அந்த தூமாசுரனை அழிச்சு காய்கறிகள்ல பல புதிய வகைகள், காய்கறி பழங்கள் எல்லாம் பல புதிய வகைகளை உருவாக்கினவ சாகம்பரி தேவி. நவராத்திரி டயத்துல சாகம்பரி அலங்காரம்னு பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க காய்கறி பழத்தாலேயே அந்த அலங்காரத்தை பண்ணுவாங்க. இந்த சாகம்பரி உபாசனைங்கிறது ஸ்ரீவித்யால இருக்கு. விஷயம் தெரிஞ்சவங்க இந்த சாகம்பரி சம்பந்தப்பட்ட அதுக்கு ரிலேட்டடான பூஜை ஹோமங்கள் எல்லாம் பல நூறு அம்மன் கோவில்கள்ல இந்த ஆபத்துகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு பண்ணணும். ஓம் ஸ்ரீ ஆதிசக்தியை அண்ட ஆகாச ரூபிணியை சாஸ்திர ரூபிணியை சாகம்பரியை Vyasana Naasinyai Namaha அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஓம் ஸ்ரீ ஆதிசக்தியை அண்ட ஆகாச ரூபிணியை சாஸ்திர ரூபிணியை சாகம்பரியை Vyasana Naasinyai Namaha. அது என்ன வியாசன நாசின்யை? வியாசனன்னா அந்த டிசாஸ்டர், அது பெரிய புயலா இருக்கலாம், வெள்ளமா இருக்கலாம், இல்லைன்னா அந்த கொரோனா மாதிரி, இல்ல அடுத்து உருவாக போறது அந்த குப்பையில இருந்தெல்லாம் புதுசா வைரஸ் உருவாகும்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி வியாதிகளா இருக்கலாம். இது எல்லாம் வியாசனம்ங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அடங்கும். ஓம் ஆதிசக்தியை அண்ட ஆகாச ரூபிணியை சாஸ்திர ரூபிணியை சாகம்பரியை Vyasana Naasinyai Namaha. இந்த எளிய ஸ்லோகத்தை சொல்லி தினமுமே அம்மனை வழிபடுங்க, சாகம்பரி தேவியை வழிபடுங்க. இந்த பக்ஷிராஜனுடைய வழிபாடானது இந்த மாதிரியான பாதிப்புகளை பெரிய அளவுல கட்டுப்படுத்தும். கொரோனா பரவின டயத்துல இந்த கருட உபாசனைங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கூடுதல் தன்னம்பிக்கையா இருந்தது, ஒரு தீர்வாகவும் நிறைய பேருக்கு இருந்தது. இப்ப இந்த நேரத்திலையும் நம்ம கருட உபாசனையை முடிஞ்ச அளவு பண்ணணும். குறைஞ்சபட்சம் இந்த ஷிம் சிவாயங்கிற கருட பஞ்சாட்சரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு வாய் விட்டும் மனசுக்குள்ளேயும் கணக்கு இல்லாம எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லுங்க. Most simple powerful magical mantra. நமக்குள்ள இருக்கிற பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆறாவ பல மடங்கா பூஸ்ட் பண்ற பவர் ஷிம் சிவாயங்கிற இந்த சவுண்டுக்கு இருக்கு. இதையெல்லாம் பல லட்சம் பேருக்கு போய் சேர்ந்து பல லட்சம் பேர் பல கோடி பேர் இந்த வீடியோல சொன்ன விஷயத்த ஃபுல்லா ஃபாலோ பண்ணாங்கன்னா வரக்கூடிய பாதிப்புகள் பெரிய அளவுல குறையுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை மற்ற லாங்குவேஜ்லயும் இந்த விஷயத்த கன்வே பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் தெரியாத நண்பர்கள் மற்றவங்க கிட்டலாம். ஏன்னா எனக்கு தமிழ்ல பேசுற அளவு ஸ்கில் மற்றதுல வராது. தெரிஞ்ச விஷயத்த தெரியணும், தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு ஒத்துன்னு தான் ஆகணும். ஸோ அதனால இதை வந்து பல தரப்பட்ட மொழி பேசும் இந்திய மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை எந்த அளவு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேருங்க. முதல்ல நம்ம ஃபாலோ பண்ணுவோம், அப்படியே இதை பல பேருக்கு கொண்டு போய் சேர்ப்போம். ஸோ அடுத்து நிறையா நமக்கு ஆபத்துகள் சவால்கள் வரப்போகிறதுங்கிறது பல எக்ஸ்பர்ட் சொல்கிற விஷயம். பட் அதை நினச்சி நம்ம இந்த புது வருஷத்தை சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணாமல் இருக்க முடியாது. அதை நினச்சி கவலைப்பட்டுட்டும் இருக்க முடியாது. நம்ம ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணாலே இந்த நெகட்டிவ் வேவ் என்ன பண்ணும், அந்த பிரச்சனையை இன்னும் ஜாஸ்தியாக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வரப்போகிறதுன்னு நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சு போயிருக்கு. இப்போ ஓரளவு கிளியர் பிக்சர் கிடச்சிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் அடுத்து இப்படிலாம் வரும்னு நமக்கு தெரியவே இல்லை. திடீர்னு எதிர்பாராமல் வந்தது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வரப்போகிறது, அதை நம்ம ஃபேஸ் பண்ணணும்னு தெரிஞ்சு போயிடுது. எப்படி ஃபேஸ் பண்ணணும், என்னோட சிற்றறிவுக்கு எட்டிய வரை பவர்ஃபுல்லான விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணாலே பெரிய அளவில் பிரச்சனை குறையும். இதுக்கு முன்னாடி நிவர் புயல் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுன்னு நினைக்கிறேன் சென்னையில். பெரிய அளவில் பண்ணும், வார்தா புயலை விட பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுத்தும்னா பல எக்ஸ்பர்ட்ஸ் சொன்னாங்க. அப்போ நானும் என்னோட சிறிய குழுவும் சேர்ந்து சாகம்பரி வழிபாடை பண்ணோம். அது சம்மந்தப்பட்ட வீடியோ கூட யூடியூப்ல போட்டிருக்கேன். இந்த சாகம்பரியோட அருளால நிவர் புயல் கொஞ்சம் ஓரளவு வலுவிழந்ததுங்கிறது உண்மை. அதனால இந்த மாதிரியான பரிகாரங்கள் வழிபாடுகள் அட்லீஸ்ட் பிரச்சனையை கொஞ்சமாவது குறைக்கும், என் பெரிய அளவுலேயே குறைக்கும். அதுக்கான முயற்சியை நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம். இந்த வருஷமும் இனி அடுத்து வரக்கூடிய வருஷங்களும் நல்லவர்களுக்கு நல்ல நாளாகவே நல்ல வருடங்களாகவே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கடவுள்கிட்ட பிரார்த்தனையா வச்சுப்போம். நல்லதை விதைப்போம், நல்லதையே அறுவடை செய்வோம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. நன்றி, வணக்கம்.